கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? கருணாநிதியை நீங்கள் பேசலாமா? இங்க வா, கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தான் சொல்லு. ஒன்பதாம் வகுப்பை மூணு தடவை எழுதி பெயிலா போனவர் தான் கருணாநிதி. மூணு தடவை ஒன்பதாம் வகுப்புல எழுதி எழுதி பெயிலா போயிட்டு அவங்க அம்மா அஞ்சுகம் அம்மாளுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க அஞ்சுகம் அம்மா சொல்லுங்க? கருணாநிதிக்கு கண்ணாலம் பண்ணி வச்சுட்டாங்க தெரியுமா? அப்படி வந்தவங்க தான் பத்மா. தெரியுமா தெரியாதாப்பா? இந்த வரலாற சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான். ராஸ்கல். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாருங்க. ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்கு. ஒரு குறள், ஒரு குறளுக்கு அவர் எழுதிய உரையை சொல்றேன். ஒன்பதாம் வகுப்பு மூணு முறை பெயிலு தெரியும் உங்களுக்கு. அப்போ ஒரு குறள், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த குறளுக்கு பச்சை குழந்தை கேட்டா கூட தெளிவா விளக்கம் சொல்லும், பொருள் சொல்லும். தெய்வத்தை விட நான் தன் கட்டிய கணவனை தெய்வமாக தொழுகின்ற பெண் பெய்ன்னு சொன்னா மழை பெய்யும். இதுதானங்க உலக வழக்கம். வரதராசனார் இப்படிதான் இருக்கிறாரு. எல்லா திரு திருக்குறளுக்கு உரை உரை எழுதிய அத்தனை பேர் இப்படிதான் இருக்கான். ஆனா ஒன்பதாம் வகுப்புல மூணு முறை பெயிலா போன கருணாநிதி என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்காரு? தெய்வத்தை வணங்காமல் கணவனை மட்டும் வணங்கி அவனுடைய பேச்சை மட்டும் கேட்கக்கூடிய பெண் பெய் என்று சொன்னால் மழை பொழிவதை போல, அந்த மழை என்ற அடிமையை போல பெண் தானும் அடிமையாக எண்ணிக்கொள்வானா? இப்படி ஒரு உரை எழுத முடியுமாங்க? இப்படி ஒரு உரை எழுத முடியுமா? நீ பெண் அடிமைன்னு சொல்லு. ஏன்னா ஒன்பதாம் வகுப்புல மூணு முறை பெயிலா போன உன்னைய பத்து மாடு கட்டியிருக்கிறாங்க பாருங்க. அந்த அம்மா பெண் அடிமையா இருந்திருக்கலாம். ஆனா அரசங்கிட்டையே அரசங்கிட்டையே போய் நின்னு என் கணவனா கல்வன் என்று கேட்ட வாரிசுகள் தமிழ் பெண்கள் நாங்க எப்படி அவனுக்கு அடிமையா இருக்கோம்? எப்படி அடிமையா இருக்கோம் சொல்ல? நான் அடிமையா? நான் அடிமையா? யாரு யாரு பெண் அடிமை? சரி, பெண் அடிமைன்னு சொல்லிட்டேன். மலை அடிமையாயா? மலை அடிமையா? ஒன்பதாம் வகுப்பு மூணு முறை பெயிலு இப்படித்தான் இருக்கும் சொன்னானே. சுயசரிதை எழுதுறாரு, நெஞ்சுக்கு நீதி. எங்க அண்ணா போன ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் பாரதியாருக்கு நிகழ்வு எடுப்பாரு. போன ஆண்டு பாரதியாருக்கு நிகழ்வு எடுத்தாரு. பார்த்தீர்களா, நாம் தமிழர் கட்சியை பிராமணர்களுக்கு ஆதரவாக போய்விட்டது, பாரதியாருக்கு புகழ் வணக்க நிகழ்வு எடுக்கிறார். ராஸ்கல் கருணாநிதி. கருணாநிதி தன்னுடைய சுயசரிதை நூலுக்கு வச்ச பேரு நெஞ்சுக்கு நீதி. நெஞ்சுக்கு நீதி. இது யாரோட கவிதை தெரியுமா? யாரோட கவிதை தெரியுமா? நெஞ்சுக்கு நீதி, தோளுக்கு வாளு, நிறைந்த சுடர்மணி பூண்.
பஞ்சுக்கு நேர் பல துன்பங்கள், அவள் பார்வைக்கு நேர்த்தி, பகையின்றி சூழ்ச்சியின்றி வஞ்சகமின்றி வையத்துள்ளோரெல்லாம் தஞ்சமென்றே உரைப்பீர், அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று மகாகவி பாரதியார் தன்னுடைய தன்னுடைய சக்தி சக்தி தெய்வத்தை பெண் தெய்வத்தை பாடி எழுதுற வரி, கவிதை வரி. பாப்பா பாப்பா பிராமண பிராமண எதிர்ப்பு இதுல காட்ட வேண்டியதுலையா? பிராமண பாடி எழுதுறத, பெண்ணுக்கு பாடி எழுதுறத, பெண் தெய்வத்துக்கு பாடி எழுதுற நெஞ்சுக்கு நீதிய சுருட்டிட்டு சுருட்டிட்டு என்ன பேச்சு பேசுற? பராசக்தியில டைலாக். அம்பாள் என்றைக்குடா பேசுனா? இன்னைக்கு பேசுண்டா, இன்னையில இருந்து பேசுண்டா, அம்பாள் பேசுண்டா. பொய் பொய். இதான் பிராமண எதிர்ப்பா. பாரதியாரோட நெஞ்சுக்கு நீதியை வச்சுக்கிட்டு சுயசரிதையை எழுதிட்டு பிராமணர்கள் எதிர்ப்பான். கிழிச்சிங்க கிழிச்சிங்க. கருணாநிதி அவர்களுக்கு நமக்கு மட்டும் துரோகம் செய்யல, நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தல், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல். தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னைக்கு கோரிப்பாளையத்துல, மதுரை கோரிப்பாளையத்துல கோரிப்பாளையத்துல தேவரையாவோட சிலை இருக்கு பாத்தீங்களா? அந்த சிலையை வைப்பதற்கு திமுக காரங்க நான் கொடுக்கிறையா காசு என்று பேசியவர் கருணாநிதி. எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல்ல எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரு, வெற்றி பெற்று விட்டார். கருணாநிதி சொன்னது என்ன தெரியுமா? தேவருக்கு செஞ்சதும் போதும், தேவமாருக்கு செஞ்சதும் போதும் என்று பேசியவர் கருணாநிதி. அப்ப கோரிப்பாளையம் சிலை எப்படி வந்துச்சு? நம்முடைய ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்களுடைய முயற்சினால் வந்ததுதான் கோரிப்பாளையம் சிலை. சிலை மற்ற கல்லூரிகளை கொடுப்பதற்கு, கட்டுவதற்கு அரசு புறம்போக்கு நிலத்தை இலவசமாக எடுத்து கொடுத்தது அன்றைய அரசு. ஆனா பசும்பொன் தேவரையா அவர்களுடைய கல்லூரியை கட்டுவதற்கு ஒரு அடி நிலத்தை கூட கொடுக்கவில்லை துரோகி கருணாநிதி, தமிழின துரோகி கருணாநிதி. கொடுக்கல, கொடுக்கல. இதுதான் இவர்கள் நமக்கு செஞ்ச துரோகம். மறந்து விடக்கூடாது. எங்களுக்கு எல்லா வரலாறும் தெரியும்.